அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஜித் இப்போது விடாமுயற்சி படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கிறார். ஆனாலும் அவர் சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் வருகிறார். அப்படி அவர் செய்த ஒரு விஷயம் இப்போது பயங்கர ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இதனால் படக்குழுவும் இப்போது சந்தோஷத்தில் திக்குமுக்காடி இருக்கிறது. அதாவது அஜித் நடிப்பை தாண்டி பல விஷயங்களில் திறமையானவர் என்பது அனைவருக்கும் தெரியும். அதன்படி போட்டோகிராஃபியில் ஆர்வத்துடன் இருக்கும் அவர் அவ்வப்போது படப்பிடிப்பு தளத்தில் இருப்பவர்களை புகைப்படம் எடுப்பது வழக்கம். அப்படித்தான் விடாமுயற்சி படப்பிடிப்பின் போது அவர் வளைத்து வளைத்து போட்டோ எடுத்திருக்கிறார். எதை செய்தாலும் வித்தியாசமாக செய்யும் அஜித் இந்த போட்டோக்களை பிரேம் போட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த போட்டோக்கள் தான் இப்போது மீடியாவில் வைரலாகி வருகிறது. அதில் மகிழ்திருமேனி, அர்ஜுன், ரெஜினா, ஓம் பிரகாஷ் ஆகியோரின் போட்டோக்கள் இப்போது ரசிகர்களால் அதிகம் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. இதற்கு முன்பும் கூட அஜித் சக கலைஞர்களை போட்டோ எடுத்திருக்கிறார். அதில் வீரம் படப்பிடிப்பின் போது நடிகர் அப்புக்குட்டியை அஜித் போட்டோ ஷூட் செய்திருந்தார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் வைரலானது. அதில் அப்புக்குட்டியின் தோற்றமும் பயங்கர ஸ்டைலிஷாக இருந்தது. அதையடுத்து இப்போது விடாமுயற்சி டீமுக்கு அஜித் பெரும் சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.